பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார்கள் அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக புரட்டாசி மாத பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரம்.
நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம். இந்த வருஷத்துக்கு பேரு விசுவாச வருஷம். புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பொன் ஆப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க. அப்படியேற்பட்ட உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது. இந்த புரட்டாசி மாதம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு முடியுது. புரட்டாசி அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த மாதம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க எல்லாருமே விரதங்கள் இருப்பாங்க. யாருக்கு? எம்பெருமான் நாராயணனுக்கு விரதம் இருப்பாங்க. இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு நாராயணனை சரணாகதி அடையிறவங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்றது அவங்க பரிபூர்ணமா நம்புறாங்க. இந்த புரட்டாசி சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை நாமே இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது எம்பெருமான் நாராயணன் திருக்கோயில்களுக்கு, மெட்ராஸ்ல இருக்கீங்களா திருவல்லிக்கேணி, பக்கத்துல திருப்பதி, திருவள்ளூர் வைத்திய வீரராகவர், கும்போணம் பக்கத்துல ஒப்பில்லா அப்பன், உப்பிலியப்பன், இதை மாதிரி வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. அதே போல ஸ்ரீரங்கம் இருக்கு. நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்களும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள். இந்த முப்பது நாளுமே பொறுத்தளவுக்கு நாம ஏதாவது ஒரு வைணவ கோயில்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்க, நாராயணனை சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த மாதம் வெற்றி மாதமா இருக்குமா? கண்டிப்பா வெற்றி மாதமாவே இருக்கும். சரி சாமி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகாலய அமாவாசை. இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வருது. இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை நவராத்திரி உற்சவம். ஒன்பது பெண் தெய்வங்களுக்கும் ஒன்பது நாளும் விசேஷ வழிபாடுகள் செய்து, அதே போல ஒவ்வொரு தெய்வம், அது பெண் தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையும் துர்கா, சரஸ்வதி, இவங்க எல்லாரையும் வழிபடக்கூடிய கால் அப்படின்றது அந்த நவராத்திரி. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஷ்டமி. அதுலேயும் புனிதமான அஷ்டமி துர்கா அஷ்டமி. நாட்டை காக்கக்கூடியவளும் நாட்டை அழிக்கக்கூடியவளும் நாட்டுகளை சத்துருக்களை வதம் பண்ணக்கூடியவளும் துர்கா அஷ்டமி. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அப்படின்றது கொண்டாடக்கூடிய தினம் அப்படின்ற பார்த்தாக்க ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உகந்த கிழமை வியாழக்கிழமை. அன்னைக்கு விஜயதசமி.
சூப்பரானது. அதுக்கு அடுத்தது மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கௌரி விரதம். அப்ப இந்த புரட்டாசி மாதம் பார்த்தாலே இறைவனுக்கு உண்டான மாசம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போயாச்சு. சரி, இந்த காலகட்டங்கள்ல இந்த புரட்டாசி மாசத்துல பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் சற்றேறக்குறைய முப்பத்தோரு நாள். இந்த புரட்டாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன நல்லது, என்னென்ன கெடுதல். என்ன சாமி கெடுதல்னு பயமுறுத்துறீங்களே? Prevention is better than cure. வருமுன் காக்கிறதுக்கு தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்க விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்தது தான் ஜோதிடம். நம்ம பார்க்கறது இந்த கோல்சார நிலைமையில என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றத பார்ப்போமா? நமஸ்காரம். இப்போ நாம் பார்க்க போகிற ராசி Mithunam. Mithunam அப்படின்னாலே அதிபதி புதன். புதன் அப்படின்னாலே அனலைசிங் கிரகம். எல்லாரும் நம்மெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பற்றி சிந்திக்கிறோம் அப்படின்னாக்க இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு prevention is better than cure. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டை பற்றி சிந்திக்கக்கூடிய அனுபவம் உள்ளவங்க, அப்போ அனலைஸ் பண்ணக்கூடியவங்க. இப்படியேற்பட்ட புதனை பொறுத்தளவுக்கு ராசிநாதனான இன்னொரு வீடான கன்னியில ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்று சர்வ பலம் பொருந்திருக்காங்க. எப்பொழுதுமே இந்த நம்ம ட்ரேடிங் பண்ணுறாங்கல்ல, ட்ரேடிங் ஸ்பெகுலேஷன் இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, இவங்களுக்கு அனலைசிங் கிரகமான புதனுடைய அருள் வேணும். சரி சாமி, புதனோட அருள் மட்டும் இருந்தால் போதுமா? கூட தனக்காரனான குருவும் வேணுமே. குருவும் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்கும். அனலைசிங் பண்ணுறது, அனலைசிங் பண்ணுறதுக்கு பணமும் கிடைச்சிருமா? பணமும் கிடைச்சிரும். சரி சாமி, அதுக்கு அடுத்தது தனக்காரனான சப்போர்ட் வந்துட்டாச்சு, குருவும் சப்போர்ட் வந்தாச்சு, ராகுவும் சப்போர்ட் வந்திருக்கிறாரா? ராகுவும் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அப்போ இந்த ராட்ரி ரேஸு ஸ்பெகுலேஷன் பண்ணக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு புரட்டாசி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரி, இதில் அதுக்கு எத்தனை நாள் இருக்கிறாரு அங்கே இருக்கிற குரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அவர் ரெண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெறாரு. தனக்காரகன் உச்சம் பெறார். ஏற்கனவே அள்ளி கொடுத்துட்டு இருந்தாரு, இன்னும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த காலகட்டங்கள். இந்த மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடை தாமதமான அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் ஜாதக பரிவர்த்தனை யோகங்கள் செய்து, எப்பொழுதுமே நம்மளுடைய ஹிந்து சம்பிரதாயத்தில் பொறுத்தளவுக்கு புரட்டாசி மாதம், ஆடி மாதம் இதெல்லாம் இது பார்க்க மாட்டாங்க ஜாதகம். ஆனால் ஜாதகம் பார்த்து நிச்சயதார்த்தத்துக்கு டேட்டெல்லாம் கொண்டு வந்துட்டு ஐப்பசி மாதத்தில் கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் பண்ணலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டம் அப்படின்றது மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்கா? மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்குது. ஏன்னா குரு நல்ல நிலையில் இருக்கார், உச்சம் பெற்ற நிலையில் இருக்கார், ரெண்டாம் இடத்துல கொடுத்த வாக்குகளை காப்பாற்றக்கூடிய காலகட்டம். நம்ம இப்போ ஒருத்தவங்க சொல்லியிருக்கோம், இந்த காலகட்டங்களில் இந்த இடத்துல பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ கொடுத்த வாக்குகளை காப்பாற்றக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ உங்களுடைய ராசிநாதனான புதனும் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்றிருக்கிறாரு. இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க நாலு அஞ்சு தொடர்பு வருது. நாலு அஞ்சு தொடர்பு அப்படின்னாக்க ஜோதிட சாஸ்திரத்தில் நாலாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கேந்திரஸ்தானம், அடுத்தது அஞ்சாம் இடம் அப்படின்றது திரிகோணஸ்தானம். இப்போ இந்த நாலு அஞ்சு பரிவர்த்தனை யோகம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லோயர் எஜுகேஷன் என்கின்ற நாலாம் இடத்துல ராசிநாதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்று இருக்கிறதுனால, இதை தவிர பரிவர்த்தனை யோகமும் பெற்று இருக்கிறதுனால லோயர் எஜுகேஷனில் குழந்தைகள்னால சில தேவையற்ற அவமானங்களையும் தேவையற்ற சங்கடங்களையும் சந்திச்சுட்டு இருந்த மிதுனராசி என்பவர்களுக்கு குழந்தைகளுடைய லோயர் எஜுகேஷன் நல்லபடியாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர புதனே கல்விக்காரகனாக ஆனதுனாலையும் அவரே ஆட்சி உச்சம் மூல திரிகோணமானதுனாலையும் அவரே பரிவர்த்தனை யோகம் பெற்றதுனாலையும் இந்த காலகட்டங்களில் குழந்தைகள்னால நல்ல பெயர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர மிதுன ராசி என்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காதவங்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே புத்திரக்காரனான குரு உங்களுடைய ராசியுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தை அதிபதியான சுக்கிரனும் அங்கே வந்துடுறாரு. அப்போ பார்க்கும்பொழுது வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒன்பதாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் மேற்கல்வி படிக்கக்கூடிய மிதுனராசி என்பர்கள். அதே போல் மேற்கல்வி அப்படின்றத பொறுத்தளவுக்கு I I T, J E E, NEET, I P S, I A S இதை மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் படிப்பிற்கு உண்டான க யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூட ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஹையர் எஜுகேஷனை பொறுத்தளவுக்கு நான் வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வெளிநாடுகளில் வெளிநாடுகளில் புகழ்பெற்ற யூனிவர்சிட்டியில் வேலை வாய்ப்புகள் படிப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு தனக்காரனான குருவும் சப்போர்ட் பண்ணுறாரா? தனக்காரனான குருவும் சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ நம்ம மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் வெற்றி மாதம்னு சொல்லலாமா? வெற்றி மாதம்னு சொல்லலாம். இதில் நம்ம எப்பொழுதுமே மாதத்தில் பொறுத்தளவுக்கு விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்கிறோம். விரைவாக செல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், இந்த கிரகங்களை வச்சு சொல்கிறோம். இப்போ இதில் செவ்வாய் பகவான் இந்த மிதுன ராசிக்கு என்ன நற்பலன்களையும் சூரிய பகவான் இந்த மிதுன ராசிக்கு என்ன நற்பலன்களையும் தருவார் அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, மிதுன ராசியை பொறுத்தவரை பார்த்தீர்களேயானால் இந்த மாதமான புரட்டாசி மாதத்தில் நாலாம் இடத்துல போய் சூரியன் வரார்.
சூரியன் நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். ஏன்னா கேந்திரஸ்தானத்தில் ஒரு அசுவர் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ராசியிலேயே இருக்கக்கூடிய குருவும் ரெண்டாம் இடத்துல போகிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் இருபத்தி ஒம்பது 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ புதன் வேற மாறுறார். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் அஞ்சாம் இடத்துல போய் பரிவர்த்தனை யோகம் பெறுறார். அதாவது இந்த மாத கடைசியில் சுக்கிரனும் வந்து அங்கே வர்றதுனால பரிவர்த்தனை யோகம் வருது. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மூன்றாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால இவ்வளவு நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா குருவினுடைய பார்வை உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் சுக்கிரனும் மூன்றாம் இடத்துல, அதாவது வீரியஸ்தானத்தில் சுக்கிரன் போய் இருக்கார். அது வந்து ரொம்பவும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஆண் மலட்டுத்தன்மை இருக்கிறவர்களுக்கு நிச்சயமான பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்று அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய், அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக செலவுகள் சற்று கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர குழந்தைகள் மூலியமாக ஏற்றமும், புதிய வேலை குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது அஞ்சாம் இடம். அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது புதுசாக வந்து கடன் வாங்கணும், அந்த கடன் மூலியமாக பிரச்சனைகள் அந்த இதுவெல்லாமே தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு, வம்பு வழக்கு இதெல்லாமே தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு, அதில் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால எல்லா விஷயத்திலையும் லாபங்கள் வரும். ஷேர் மார்க்கெட்டு, ரியல் எஸ்டேட்டு இது ரெண்டுத்துலேயுமே இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் அதுவும் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அதை தவிர வந்து இப்போ இந்த டிராஃப்ட்ஸ்மேன், இதில் ஐ மீன் லைப்ரரியன், கவிஞர்கள், கட்டுரையாளர்கள், அதை தவிர வந்து கவிதை எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் திடீர் மாற்றங்கள் கிடைக்கும். அதை தவிர வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ணுறவங்க, நானோ டெக்னாலஜி பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல புதன் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா புதன் வந்து ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். இந்த மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைக்கி தான் அவர் மாறுறார். அதுவும் அஞ்சாம் இடத்துக்கு போய் அவர் வந்து தன்னுடைய நட்பு வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது.
இந்த மாதத்தில் சில நாட்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் முயற்சிகள் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொன்னால் சில நாட்கள் அதை தள்ளி போட வேண்டிய கட்டாயம் இருக்கும். அந்த சில நாட்கள் என்னென்ன, அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லுவோம். அந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்லுவோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததேயானால் எளிய பரிகாரங்கள் பண்ணிட்டு பண்ணுங்கன்னு சொல்லுவோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னது, அந்த சந்திராஷ்டம நாட்களில் வந்து என்னென்ன தெய்வத்தை வணங்கணும், அதை தவிர இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வணங்கினால் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா. இப்போ சந்திராஷ்டமம் அப்படின்னா ஐயா சொன்னாங்க, அந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து செய்யக்கூடாத விஷயங்களையும் சொன்னாங்க. அப்போ இந்த சந்திராஷ்டம தினங்கள் எப்போ வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குற போது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமையும், ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமையும், மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை இரவு வந்து ஏழு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. அப்போ இந்த இந்த நாட்களில் வந்து தவிர்க்க வேண்டியவை அப்படின்னு சொல்லணும்னா ஐயா சொன்னது மாதிரியா பிரயாணங்களை தவிர்க்கணும். அதே மாதிரி புதிய முயற்சிகள், அதாவது ரொட்டீன் ஒர்க்கை செய்கிறதுக்கு வந்து அது பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. புதுசாக எதுவும் தொடங்குகிறோம் அப்படின்னா பார்க்கணும். ஏன்னு கேட்டால் இப்போ நம்ம வந்து அந்த தேதிகளில் நம்ம தொடங்கணும், இந்த தேதிகளில் பிரயாணம் பண்ணணும் அப்படின்னா அதனால் பின் விளைவுகள் வரும். அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காக தான் நாம் வந்து இந்த நாட்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புதிய தொழில் போ தொடங்கணும்னா ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ கழித்து கூட நமக்கு அதனுடைய எஃபெக்ட் வந்து அப்போ தான் தெரியும். அப்போ நம்ம ஆரம்பித்த தேதினால தான் இது வந்துச்சு அப்படிங்கிறத நமக்கு வந்து தோணாது. காலில் ஒரு முள் குத்திருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த முள்ளை உடனே எடுத்துட்டோம்னு சொன்னால் பரவாயில்ல. அதை எடுக்காமல் அப்படியே விட்டுட்டு நடந்தோம்னா அது ஆறு மாதம் கழிச்சோ மூணு மாதம் கழிச்சோ சீவு பிடிச்சி பெருசாக ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் இந்த சந்திராஷ்டம தினங்களில் பண்ணக்கூடியதும் வந்துடும். அதனால தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். அதனால் அதை வந்து அவசியம் தவிர்க்கணும். அப்படி அதா மீறி வந்து பிரயாணம் மாத்திரம் செய்கிறதா இருந்தால், அதாவது புதிய தொழில் தொடங்குறதுக்கு இந்த இந்த சூட்சமத்தை எடுத்துக்கக்கூடாது. அவசியம் நான் போய்தான் ஆகணும், வெளிநாடோ வெளியூரோ போய்த்தான் ஆகணும் அப்படிங்கிற போது அந்த தே அந்த அன் அன்றைய தினம் வந்து போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியாக தயிர் அருந்திட்டு தயிரை வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பிரயாணத்தை பண்ணுனா அதனால் அந்த விளைவுகள் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த தயிரை வந்து அருந்திட்டு அந்த பிரயாணத்தை பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்து நாங்கள் இப்போ சொல்லி இருக்கிறது எல்லாமே கோச்சார அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதக அடிப்படையில் வந்து உங்களுக்கு நல்லா இருக்க காலமாக இல்லை சுமாராக இருக்கக்கூடிய காலமாக அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் தான் தெரியும். அப்படி நல்லா இருந்தாலும் சரி சுமாராக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதத்தில் போய் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது வந்து ஸ்ரீ வல்வில் ராமர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் வந்து இருக்கக்கூடிய இடம் திருப்புள்ளம் பூதங்குடி அப்படிங்கிற ஸ்தலத்தில் இருக்குது. அங்கே சனிக்கிழமை அன்னைக்கு போய் அந்த பெருமாளை போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள்லாம் விலகி நன்மை பயக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. மிதுன ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம், எடுத்த விஷயங்கள் அனைத்தும் கைகூடக்கூடிய காலம், திடீர் பணவரவு வரக்கூடிய காலம். உங்களுக்கு பார்த்தீங்களேனால் குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய காலகட்டமாக அமையும். போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷமான நிலைமைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். புது தொழிலில் மாற்றங்கள் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய இடத்துல கொஞ்சம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழு விழுக்காடு பெரிய ஏற்றம் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.